உலகத்திலேயே மிக கொடியது எதுனாக்க இந்த பசி பிணி தான். அந்த பசி பிணியை போக்குறதுக்கு தான் நம்ம வள்ளலார் ஐயா அவதரிச்சார் இந்த பூமியில். அதனால் எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், எங்கேயாவது சிவனடியார்களோ மற்றபடி கையேந்திக்கிட்டு வரீங்களோ பார்த்தீங்களா, ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த கலவை சாப்பாடு வேண்டாம், இந்த வெள்ளை சாப்பாடு, தயிர், மோர், ரசம் அப்படி இருக்குல்ல, அதை வாங்கி கொடுங்க. அது வாங்கி கொடுக்கும்போது 1 லிட்டர் தண்ணியும் கூட வாங்கி கொடுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த அன்னதானம் போட்டுறோம்னா பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை. ஏழேழு ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் அதை செய்ய முடியும். சரிங்களா? அந்த சாப்பாடு வாங்கிட்டு நீங்கள் நல்லா இருங்கன்னு வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து தான் உங்கள் குடும்பத்தை வாழையடி வாழையாக வாழ வைக்கும். சாப்பாடு யார் பார்த்தாலும் வாங்கி கொடுங்க. சரிங்களா? யாரை பார்த்தாலும், மனுஷனுக்குன்னு இல்லை, நாய் போகுது, குருவி, காக்கா, எதுக்கு வேணாலும் அன்னதானம் வழங்குங்க, எல்லாம் ஒன்று தான். அதனால் எல்லாத்துக்கும் சாப்பாடு வழங்குங்க சாமி. இந்த பசியை போக்குங்க. நீங்கள் செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாம் அதில் போய் அடிக்கும். சரிங்களா? எல்லாரும் காசி போகிறாங்க, கைலாயம் போகிறாங்க, நம்ம Tiruvannamalai க்கு வாங்க, அன்னதானம் போடுங்க. அந்த காசிக்கு போகிற பலன், அந்த கைலாயம் போகிற பலன் இங்கேயே பார்க்கலாம். அந்த சொர்க்கத்தை இங்கேயே பார்க்கலாம் நீங்கள். அதனால் யாரை பார்த்தாலும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்புறம் இந்த ரோட்டில் நாய் போகுது பார்த்தீங்களா, பைரவர், அவரை பார்த்தீங்களாக்க ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. சரிங்களா? உங்களுக்கு புண்ணியம். பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அப்புறம் இந்த அரச மரத்துக்களில் பாருங்கள், நிறையா எறும்புங்கெல்லாம் போகும். அதுக்கு வந்து கம்பு வாங்கி போடுங்க, சோளம் வாங்கி போடுங்க. கம்பு தான் எறும்புக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் வாங்கி போடுங்க. அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் நிறையா வாங்கி போடுங்க. எல்லாம் புண்ணியம்தான். சரிங்களா? ஓம் நமச்சிவாய.